வணக்கம், big topic with Karthick MaayaKumar. நாம் இதுக்கு முன்னாடி இந்த வருஷத்தோட சென்னை கடலில் மூழ்கிடும் அப்படின்னு அறிவியல் விஷயங்களை பேஸ் பண்ணி நிறைய பேரும் தவறான செய்தியை பரப்பிட்டு இருக்கிறத டீபங்க் பண்ணியிருந்தோம். இப்போ அதோட நீட்சியாக ஆன்மீக சாயல்லையும் இந்த விஷயத்தை அப்ரோச் பண்ணோமே, ஒரு கிளியர் கட்டான புரிதல் மக்களுக்கு கிடைக்கும். ரைட்டு, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்ற வருஷம் இருக்குல்ல, இதை குரோதி வருடம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பன்னெண்டு வருஷங்களுக்கு ஒரு முறை இந்த குரோதி வருடம் அப்படின்ற பிறப்பெடுக்கிறத நம்ம பார்க்க முடியும். இது ஒன்றும் இல்லை, பன்னிரெண்டு ராசிகள் இருக்குல்ல, அதோட ஒரு சைக்கிளுங்க. ஸோ இதனால தான் பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை குரோதி வருடம். குருவோடு உச்ச சூரியன் சேர்க்கை இருக்குல்ல, இதை தான் இந்த குரோதி வருட நிகழ்வா ஆன்மீக நம்பிக்கையாளர்கள் வரையறை செய்கிறாங்க, குறிப்பாக ஜோதிடர்கள். சில ஆன்மீக பற்றாளர்கள் நம்பிக்கை என்ன தெரியுமாங்க? உலக பேராபத்திற்குரிய ஆண்டு இது. ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருஷத்தில் மற்ற நாடுகள் எந்த அளவுக்கு டிசாஸ்டர்ஸை ஃபேஸ் பண்ண போதோ இல்லையோ, இந்தியா மிகப்பெரிய பேரழிவை சந்திக்க போது, அதுலேயும் குறிப்பாக சென்னைக்கு ஆபத்து அதிகன்ற மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு விஷயம் தெளிவாக புரியுதா உங்களுக்கு? பன்னெண்டு வருஷங்களுக்கு ஒரு முறை இது போல் சைக்கிள் நடக்கும்னு சொல்லிட்டேன். இது வரைக்கும் எவ்வளோ பன்னெண்டு வருஷங்களுக்கு ஒரு முறை வந்துருச்சு, உலகம் அழிஞ்சா போயிடுச்சு. இந்த பேசிக்கான விஷயம் புரிஞ்சாலே மக்கள் பயப்பட மாட்டீங்க, குறிப்பாக சென்னை மக்கள் பயப்பட மாட்டீங்க. சில ஜோதிடர்கள் அண்ட் சில ஆன்மீகவாதிகள் என்ன தெரியுமா மேலதிகமாக சொல்கிறாங்க, ரெண்டாயிரத்தி எட்டு இந்த நம்பர்ஸ் இருக்குல்ல, இதை கூட்டுங்க, அதாவது ரெண்டு ப்ளஸ் ரெண்டு ப்ளஸ் நாலு எட்டுன்ற கூட்டுத்தொகை வருதா? இந்த எட்டுன்றது சனியோட நம்பரு. ஸோ இது சனி ஆண்டு, இயற்கை பேரிடர்கள் அதிகரிக்கும், பஞ்சபூத பேரழிவுகள் இருக்குல்ல அது வரும்ன்றாங்க. இந்தியாவில் நிலநடுக்கங்கள் தாங்க முடியாத அளவுக்கு ஏற்படும், சென்னை மூழ்கிடுங்க, கடலில் மூழ்கிடுங்க, இருக்காதுங்க அப்படின்றாங்க. ஒரு வருஷத்துக்கு பேர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருந்தது ஒரு குத்தமா? இதை வச்சுக்கிட்டு சில பேர் உருட்டுறது இருக்கே, எக்ஸாக்டான உருட்டு தான் இதெல்லாம். ஏன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க, சித்தர் அந்த குறிப்பில் சொல்லியிருக்காரு, இந்த குறிப்பில் சொல்லியிருக்காருன்னு. எந்த சித்தர் எந்த பாடலில் சொல்லியிருக்காரு அந்த பாடலை சொல்லுங்கன்னா சொல்ல மாட்டாங்க. அதெல்லாம் சித்தர் ரகசியம் தம்பி, அதெல்லாம் இங்கே சொல்ல முடியாதுன்னுவாங்க. ரகசியத்தை எழுதி வைப்பாங்களா? சித்தர்களை மூடர்களாக்குவாங்க. இதே போல் சில அறிவொளிகள். எதுக்காக நான் இந்த அளவுக்கு இதை பற்றி பேசுகிறேன்னா, சித்தர்கள் சார்ந்து நிறைய டாக்குமெண்ட்ரிஸ் நாம பண்ணியிருக்கோம், நிறைய பேர் கூட பேசியிருக்கோம், ஆன்றோர்கள் கூட, சித்தர்களோட வாரிசுகள்னு சொல்கிற பல ஆன்றோர்கள்கிட்டையும் பேசியிருக்கோம். அவங்க கூட நாங்கள் ட்ராவல் பண்ணிட்டு இப்போ நிறைய பேரும் பதிவுகள் போடுறது, வீடியோவில் பேசுறதுன்னு பேசுகிறாங்க பார்த்தீங்களா, சித்தர் தான் சொன்னாருன்ட்டு. இதெல்லாம் என்ன சொல்கிறதுன்னு தெரிலங்க. ஏன்னா இவங்க சொல்கிற பொய்யால் அவங்களுக்கு கெட்ட பேருன்ற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. அதனால தான் இதை ஃபுல்லாக மக்களுக்கு தெளிவுபடுத்த விரும்பினேன். இப்போ திடீர்னு ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்குல்ல, சென்னை அழிஞ்சிரும் சித்தர்கள் சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் எந்த சித்தர்னு யாரும் குறிப்பிட மாட்றாங்க. ஆனால் எந்த சித்தர்னு கேட்டால் இடைக்காடர் பேரை பல பேரும் குறிப்பிடுறாங்க. இடைக்காடர் சித்தர் சொல்லிட்டாரு, அவ்வளோதான் முடிஞ்சு போயிடுச்சு இந்த முறைன்னு சொல்லிட்டு. அதுலேயும் ஒரு சிலர் மட்டும், இந்த ஏட்டை படித்தவங்க மட்டும் ஒரு வெண்பாவை மேற்கோளிட்டு சொல்கிறாங்க. இதில் என்ன தெரியுமா ட்விஸ்ட்டு, அந்த பாடலில் வர விஷயங்கள் ஒன்று, ஆனால் இவங்க அதை புரிஞ்சுக்கிட்டு கன்வே பண்ணுறாங்கள ஒரு விஷயம் அது வேற மாதிரி இருக்குது. ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இல்லை, ஹண்ட்ரட் பர்சன்ட் வேற மாதிரி இருக்குது. இப்போ ஸ்க்ரீனில் பார்க்குறீங்களா, இதுதான் அந்த பாடல், அந்த வெண்பா.
கோர குரோதி தனிர் கொள்ளி மிகுங்கள்ளரினால் பாரிற் சனங்கள் பயமடையார் கார்மிக்க அற்ப மழை பெய்யுமே மகங்குறையுமே சொற்ப விளையுண்டெனவே சொல். இந்த பாடல் இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்காது, இதை நான் ஃபுல்லாக உங்களுக்கு விளக்குறேன். அந்த பாடலோட விளக்கம் என்னன்னா, கோரமானதே குரோதி ஆண்டு. ஸோ குரோதி வருஷன்றது ரொம்ப ஒரு மோசமான வருஷமாக தான் இருக்கும். ஆனால் அந்த மோசமான வருஷன்றதை இயற்கை பேரிடர்களோட அங்கே கம்பேர் பண்ணலை. அடுத்துதான் நீங்கள் கவனிக்கணும், களவு அதிகமாகும். அதாவது திருடுற விஷயங்கள்லாம் இருக்குல்ல, இது நிறைய நடக்கும். திருடுறவனுங்க மக்களை அடிப்பானுங்க, துன்புறுத்துவானுங்க. அந்த பொருளை அவனுங்க திருட்டு போகிறதுக்கு என்ன எக்ஸ்ட்ரீம் வேணாலும் போவானுங்க. ஊரில் பயம் அதிகமாகும், மழை பொழிவு குறையும், காய்கறிகள் பற்றாக்குறை ஏற்படும், பயிர்கள் அழிந்து அற்ப விளைச்சல் மட்டும் தான் மிஞ்சும். இவ்வளோதான் அந்த பாடலில் இருக்குது. ஸோ நல்லா கவனிச்சிருப்பீங்க. அந்த பாடலில் உலக பேரழிவு, தமிழக அழிவு, சென்னை அழிவு, கடலில் மூழ்கும், இது போல் எதனா ஒரு லைன் இருந்துச்சா? இல்லைல்ல. ஆனால் அந்த வெண்பாவை தூக்கிட்டு தான் பல பேர் சொல்கிறது இதை தான்பா சித்தர் சொல்லியிருக்காங்க அப்படின்ட்டு. அவங்களுக்கு என்ன தேவையோ ஏது தேவையோ தேவையில்லாமல் சித்தர்களை உள்ளே இழுத்து விடுற மாதிரி இருக்குது. எல்லா ஆண்டுமே சுப ஆண்டு தான். இதை நான் சொல்லலைங்க, சித்தர்களே சொல்லியிருக்காங்க. ஏன்னா மனித வாழ்க்கைனா எல்லாமே கடந்து போகும், துக்கம் சுகம் எல்லாமே வரும். இதுதான் சித்தர்கள் ஒவ்வொரு பாட்டிலையும் அருள்றாங்க. இப்படி பல சித்தர்கள் சொன்னதே தான் இடைக்காடரும் சொல்லியிருக்காரு. இடைக்காடர் சொன்ன அந்த பாடல் உண்மை, ஆனால் புரிஞ்சுக்கிட்டது தான் வேற மாதிரி இருக்கு. அப்புறம் எப்படிங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த வருஷம் ஒட்டுமொத்தமாக பூமி அழிஞ்சிரும் அப்படின்னு சொல்ல முடியும்? பேரழிவுகள் இல்லாமல் ஒரு வருஷம் கூட கிடையாது. ஏன்னா நீங்களே நல்லா யோசிச்சு பாருங்க, ஒரே ஒரு வருஷத்தை நேம் பண்ணுங்க பார்க்கலாம். அதாவது இந்த வருஷத்துல உலகத்தில் எங்கேயுமே பேரழிவே நடக்கலப்பா. உலகம் முழுக்க எதுக்கு போகணும், இந்தியாவில் பேரழிவே நடக்கலப்பா. ஒரு நிலச்சரிவு பெருசாக ஏற்படலை, நிலநடுக்கம் பெருசாக ஏற்படலை, இந்த ஆழி பேரலைன்றது பெருசாக ஏற்படலை, இதை தாண்டி கனமழை பெஞ்சு வெள்ளப்பெருக்கு ஏற்படலை. இப்படி இதெல்லாம் நடக்காத ஒரு வருஷத்தை நம்மளால சொல்ல முடியுமா? முடியாதுல்ல. அப்புறம் எதுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மட்டும் பிடிச்சி தொங்கணும்? நீங்கள் நிறைய சித்தர்களை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க, படிச்சிருப்பீங்க. ஆனால் இந்த இடைக்காடர் இருக்கார்ல, அவரை பற்றி பல பேருக்கு தெரிஞ்சிருக்காதுன்னு நம்புகிறேன். ஏன்னா இவரை மாதிரி இன்னும் சில சித்தர்களோட பேரை வச்சுக்கிட்டு தான் பல பேரை உருட்டோ உருட்டுன்னு உருட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த ஏடுகள்லாம் அவங்க படிச்சாங்களான்னு கூட தெரியல. ஆனால் வாயில் அந்த உருட்டு நிறைய உருட்டுறாங்க. என்னன்னா பேனிக் ஆக்கிடுறாங்க. இந்த வருஷத்தோட நீ காலி அப்படின்னு மக்களே பேனிக் ஆக்கிடுறாங்க. இதை தான் பொறுத்துக்க முடியல. இந்த இடைக்காடர் என்கிற இடைக்காட்டு சித்தர்னு சொல்லுவாங்க இந்த சித்தர் ஐயா பேர். இவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பதினெண்டு சித்தர்கள் இருக்காங்களே, அதில் மிக முக்கியமானவருங்க. இடைக்காடனார் அப்படின்ற பேரில் இன்னும் ரெண்டு பேர் இருந்திருக்காங்க. ஏன்னா நிறைய பேருக்கும் குழப்பம் இருக்கும். தெளிவாக சொல்கிறேன் புரிஞ்சுக்குங்க. இடைக்காடர் என்கிற இடைக்காட்டு சித்தர்னா சித்தர் மரபுல வர்றவர், அவரை தனியாக வச்சிருங்க. இவரை தாண்டி சங்ககால புலவர் ஒருத்தர் இருந்தார், அவர் பேர் இடைக்காடர் தான். திருவள்ளுவர் மாலை பாடியவரும் இடைக்காடர் தான். ஸோ இந்த மூணு பேருமே வெவ்வேறு நபர்கள். இதை மனசுல தெளிவாக முதல்ல புரிஞ்சுக்கங்க. இப்போ இந்த சித்தர் சொன்ன பார்த்தீங்களா, இடைக்காட்டு சித்தர், அவரை பற்றி ஃபுல்லாக பார்க்கலாம்.
கொங்கணர் இருக்கார்ல, அவரோட சீடர் தான் இந்த இடைக்காட்டு சித்தர். இவர் வாழ்ந்த ஊர்னு பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் குழப்பம் நிலவுதுங்க. ஏன்னா சித்தர்களோட ஆயுள் எடுத்துக்கிட்டீங்கனாலே ஐநூறு வருஷம் ஆயிரம் வருஷம்னு சொல்லுவாங்க. அதை சார்ந்த ஒரு கிரெடிபிளான இன்ஃபோன்றது இப்போ வரைக்கும் பெருசாக கிடைக்கல. இதை தாண்டி பார்த்தீங்கன்னா அவங்க எங்கே பிறந்திருப்பாங்க, எங்கே அவங்க ஜீவசமாதி அடைஞ்சிருப்பாங்கன்னு அந்த ஒரு விளக்கமே இப்போ வரைக்கும் பெருசாக கிடைக்கல. இதை மனசில் வாங்கிட்டு இந்த இன்ஃபோவில் ஃபுல்லாக ட்ராவல் பண்ணுங்க. இந்த மதுரையில் பார்த்தீங்கன்னா இடைக்காடுன்னு ஒரு ஊர் இருக்குது. இன்னொரு பக்கம் கேரளாலையும் இதே பேரில் ஒரு ஊர் இருக்குது. ஸோ இதனால தான் இவரோட ஆரிஜின் என்னன்றது இப்போ வரைக்கும் யாருக்கும் தெரியல. கால்நடைகள் இருக்குல்ல, இதெல்லாம் முன்னிறுத்தியே தான் பாடல்கள் அதிகமாக அவர் பாடியிருக்காரு. அதுவும் ஆடு, மாடு, மயில் இது போல் எல்லா கால்நடைகளையும் சேர்த்து சொல்லலாம், குறிப்பாக ஆடுகள். இதுக்கான காரணம் பார்த்தீங்கன்னா முல்லை நிலத்தை சேர்ந்தவர் தான் இவர்னு சொல்லப்படுது இடைக்காட்டு சித்தர். முல்லைனா காடும் காடு சார்ந்த பகுதியும்னு சொல்லுவோமா? ஸோ அந்த பகுதியில் ஃபுல்லாக மேய்ச்சலில் ஈடுபட்டிருப்பாங்களே, அந்த ஒரு குளத்திலிருந்து வந்தவராக தான் இவரை கருதுறாங்க. அதான் கோனாருன்னு சொல்லுவாங்க பாருங்க, இன்னொரு கூட இடையர்னு சொல்லுவாங்க பாருங்க, அந்த குலத்தை சொல்கிறாங்க. இவர் இந்த உயிரினங்களை பேஸ் பண்ணி பாடல்கள் அதிகமாக இயற்றியிருப்பார்னு சொன்ன பார்த்தீங்களா? அதில் உதாரணத்துக்கு ஒரு பாடலை சொல்கிறேன். பதினான்காம் பாடல். சினமென்னும் பாம்பு இறந்தால் தாண்டவ கோனே யாவும் சித்தி என்று நினையேடா தாண்டவ கோனே அப்படின்ற பாடல். இதுக்கான விளக்கம், கோபம் அப்படின்றத நச்சு பாம்போடு கம்பேர் பண்ணுறாப்புல. ஸோ கோபம் என்ற நச்சு பாம்பை அடக்கி உள்ளத்துல இருந்து நீ அதை விரட்டிட்ட அப்படின்னா உனக்கு சித்தி கிடைக்கும் அப்படின்றத இதோட பொருள். இந்த பாடலோடு பார்க்குறப்ப என்னப்பா இது பாம்பு கேம்னு வருது அப்படி தோணும். ஆனால் விளக்கத்தை பார்க்குறப்ப இதான்பா சித்தர் பெருமான் அப்படின்னு தோணும். சித்தர்கள் பொதுவாக குறிப்புகள் இடுவாங்க, நூல்கள் பல ஏற்றுவாங்க. அந்த வகையில் ஞானசூத்திரம் எழுபது அப்படின்ற இவரோட நூல் இருக்குல்ல, அது பிரபலமானது. மூன்றாம் நூற்றாண்டுல பிறந்தவராக தான் இவர் இப்போ வரைக்கும் கருதப்பட்டு இருக்காரு. கிட்டத்தட்ட அறுநூறு வருஷங்கள் வாழ்ந்தார்னு ஒரு சுவடி குறிப்பு இருக்கு. சரி, இதெல்லாம் தாண்டி சித்தர்களே பொதுவாக ஜீவ சமாதி அடைவாங்கன்னு நம்ம சொல்லுவோம்ல, இடைக்காடர் எங்க ஜீவ சமாதி அடைஞ்சார் அப்படின்ற கேள்விக்கு இது வரைக்கும் கிளியர் கட்டான பதில் கிடைக்கல மக்களே. மூன்று இடங்களை எல்லாருமே கை காட்டுறாங்க. அதில் ஒரு இடம் நம்ம தஞ்சாவூரில் இருக்க திருவிடை மருதூர் இருக்குல்ல அந்த பகுதி, ரெண்டாவதா சிவகங்கையில் இருக்க இடைக்காட்டூர், மூணாவதா நம்ம திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயில் இருக்குல்ல அந்த கோயில். இந்த மூன்று இடங்கள்ல பெரும்பாலான பக்தர்கள் நம்புற இடம் எது தெரியுமா? திருவண்ணாமலை. இதுக்கு அவங்க ஒரு காரணத்தையும் சொல்றாங்க. பொதுவாக ஜீவ சமாதி அடைகிற சித்தர்கள் இருக்காங்களே, அந்த பகுதிகளில் எழுந்திருக்க கோயில்கள்லாம் ரொம்ப ரொம்ப வைபை கொடுக்கறதா இருக்கும். மற்றபடி ஜீவசமாதி அடையாத கோயில்கள் இருக்குல்ல, அங்கே நீங்கள் இருக்கிற வைபை காட்டிலும் சித்தர்கள் ஜீவசமாதி அடைஞ்சிருக்க கோயில்களில் பார்த்தீங்கன்னா வைப் அவ்வளோ இருக்குன்றாங்க. அந்த வகையில் திருவண்ணாமலை கோயில் வைபை பற்றி நான் உங்களுக்கு சொல்லி தெரிய வேணாம், சிவனே நம்ம கூட ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்பேற்பட்ட வைப் இங்கே நிலவுதுன்னா இங்கே தான் அவரோட ஜீவசமாதி இருக்கிறதா நம்புறாங்க. இல்லை இன்னொரு ட்விஸ்ட் என்ன தெரியுமா? திருவண்ணாமலை கோயில் சார்ந்து ஒரு ஐந்து இடங்கள் இருக்கு. இந்த ஐந்து இடங்கள்ல ஒரு இடத்துல தான் அவரோட ஜீவசமாதி இருக்குன்றாங்க. இதுல மொதல் சந்தேகத்திற்குரிய இடம் அண்ணாமலையார் கோயிலோட கருவறை இருக்குல்ல, அந்த இடம் தான்.
ஆக்சுவலாக அந்த கருவறை பார்த்தீங்கன்னா நான்காம் நூற்றாண்டில் உருவாக்கப்பட்டது. கருவறையோட சுற்றுச்சுவர் இருக்குல்ல, இதில் சுற்றிலும் ஆடுகளோட சிற்பங்களை உங்களால் பார்க்க முடியும். ஸோ இடைக்காடர் அவர் முழுக்க முழுக்க இந்த ஜீவராசிகள் சார்ந்த பாடல்களை கொடுத்துருந்தாரு சொன்ன பார்த்தீங்களா, அதுவும் அவருக்கான பேர் வர காரணமே இடையராக இருந்தான்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா. ஸோ இதெல்லாம் கனெக்ட் பண்ணி தான் இந்த ஆடு சிற்பங்களோட பேஸ் பண்ணி அவர் இங்கே தான் அண்ணாமலையார் கோயிலோட கருவறைக்குள்ளே ஜீவசமாதி அடைஞ்சிட்டாருன்னு ஒரு கூற்று. ரெண்டாவதா இதே திருவண்ணாமலை கோயிலோட சுரங்க பாதை ஒன்றத்தை கை காட்டுறாங்க. இந்த கோயிலோட ரெண்டாம் பிரகார நடராஜர் சன்னதி நுழைவாயில் இருக்குல்ல, இதோட ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு அறைகள் இருக்குமாங்க. ரெண்டு பக்கமும். இல்லை வடக்கு பக்கமாக இருக்க அறையில் ஒரு சுரங்க பாதை போகுமா உள்ள. இது மலைக்குள்ள ஊடுருவி போகிற மாதிரி இருக்குமா. அதாவது சித்தர்கள் பொதுவாக குகை மலைகள் சார்ந்து வாழ்ந்ததாக சொல்லுவாங்கல்ல, அந்த விஷயத்தை இங்கே கனெக்ட் பண்ணுறாங்க. இந்த மலைக்குள்ள ஊடுருவுற இந்த பகுதியில் தான் ஜீவ சமாதி இவர் அடைஞ்சார்னு ரெண்டாவது கூற்று. மூணாவது பார்த்தீங்கன்னா இந்த கோயிலோட மண்டபத்தை சொல்கிறாங்க. அதாவது மூன்றாம் பிரகாரத்தில் அருண யோகீஸ்வரர் மண்டபம் ஒன்று இருக்கான். இதுக்கு கீழே இடைக்காடர் சிலை நிறுவப்பட்டிருக்கு. ஸோ அவரோட சிலை நிறுவப்பட்டிருக்கு அப்படின்னா அவர் சூட்சும வடிவில் இங்கே தான் புதஞ்சிருக்கிறதா ஒரு நம்பிக்கை. ஆனால் பொதுவாக சொல்லுவாங்களா ஆண்டோர்கள், நாங்கள் டாக்குமெண்ட்ரிலாம் ஷூட் பண்ண வரைக்கும் அவங்க சொன்ன விஷயம், சித்தர்கள் அவங்க சார்ந்த அடையாளங்கள் எதையும் ஜீவ சமாதி மேலே விட்டுட்டு போக மாட்டாங்க. ஒன்று நாகங்களோட சிலைகள் இருக்கும், அப்படி இல்லைன்னா லிங்க சிலை இருக்கும்னு சொல்லுவாங்க. அந்த தியரி இதோட கனெக்ட் பண்ணி பார்த்தோம்னாக்கா இது கொஞ்சம் ஏற்கக்கூடியதாக இருக்காது. ரைட்டு. நாலாவது இடம் பார்த்தீங்கன்னா இதே திருவண்ணாமலை கோயிலோட மேற்கு பகுதியை காட்டுறாங்க. என்னன்னா இங்கே ஒரு பாத வடிவத்தில் ஒரு பெரிய அமைப்பே தெரியுமாங்க. இது இடைக்காடரோட பாதம் தான் அப்படின்னு ஒரு கூற்று. இன்னொரு பக்கம் சிவபெருமான் பாதம் அது, அதை தொட்டே இடைக்காடரோட சமாதி அங்கே இருக்கலாம், ஜீவ சமாதி இருக்கலாம்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த இடம் சார்ந்தும் நம்பிக்கை தன்மை உள்ளூர் மக்களுக்கு பெருசாக கிடையாது. ஆனால் சந்தேகம் மட்டும் இருக்குது. இதில் இந்த லிஸ்ட்டில் ஐந்தாவது கடைசியாக பார்த்தீங்கன்னா இந்த திருவண்ணாமலை கோயிலில் இருக்க குகை, அதை கை காட்டுறாங்க. ஆறாவது பிரகாரத்தில் பிரம்மலிங்கம் ஒன்று இருக்கும் திருவண்ணாமலை கோயிலில். இதோட பின்புற சுற்றுச்சுவரில் பார்த்தீங்கன்னா பெரிய குகை அமைப்பே இருக்கான். அதோட மெஷர்மெண்ட் எடுத்துக்கிட்டா ஏழு அடி நீளம், ரெண்டு அடி அகலமாங்க. இதுக்குள்ளதான் ஒளி சமாதி ரூபத்தில் இடைக்காடு சித்தர் நம்மளுக்கு காட்சி அளிக்கிறதா சொல்கிறாங்க. இந்த ஒளி சமாதின்ற விஷயம் சொன்ன பார்த்தீங்களா, இது மேலே தான் பல பேருக்கு நிறைய நம்பிக்கை இருக்குது. இந்த திருவண்ணாமலை சார்ந்து சில பேருக்கு நம்பிக்கை வர்றது பெரிய விஷயம். அதை தாண்டி இந்த ஐந்தில் இந்த இடத்துல நம்பிக்கை வர்றது இன்னும் பெரிய விஷயம். ஆனால் உங்ககிட்ட ஒரு உண்மையை சொல்லணும்னா இந்த ஒளி ஜீவ சமாதின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, இதை பார்க்கறதுக்கு தான் பல பேர் கிளம்புறாங்க. ஆனால் ஆக்சஸ்ன்றது ரொம்ப ரேர் தாங்க. பொதுவாக எடுத்துக்கிட்டீங்கன்னா சித்தர்கள் ஜீவ சமாதி அடைகிறாங்களே அந்த கோயில்களுக்கு நம்மளால் போயிட முடியும். ஆனால் அந்த ஜீவ சமாதி அடைஞ்ச எக்ஸாக்டான லொக்கேஷன் இருக்குல்ல, அதை தெரிஞ்சிக்க முடியாது. நம்ம ஒரு நம்பிக்கையின் பேரில் மட்டும் தான் வழிபட்டுட்டு இருப்போம். நீங்கள் எங்கே வேணாலும் எடுத்துக்கங்க, நம்ம பழனி முருகன் கோயில் எடுத்துக்கங்க, போகர் சித்தரோட ஜீவ சமாதின்னு சொல்லிட்டு ஒரு இடத்த நம்ம அங்கே பார்ப்போம். ஆனால் எக்ஸாக்டாக அங்கே தான் இருக்காரான்னு கேட்டிங்கன்னா அதுக்குள்ளே ஒரு குகை போவோம்ப்பா, அதுக்கப்புறம் இந்த இடத்துல போகன்ற மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. ஸோ இது போல தான் ஒவ்வொரு இடங்களில் ஜீவ சமாதி அடைஞ்சிருப்பாங்க. நம்மளுக்கு எக்ஸாக்டான இடத்த கண்டுபிடிக்க முடியாது. உதாரணம் திருவண்ணாமலை எடுத்துக்கோங்களேன், இந்த இடைக்காடரை எப்படியாவது நம்ம வழிபடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட ஜீவ சமாதியை மனசில் வச்சுக்கிட்டு திருவண்ணாமலை முழுக்கும் வழிபடுவாங்க. கோயிலுக்கு வெளியே வழிபடுவாங்க, காட்டு பகுதியான போகிறோன்னா அங்கே வழிபடுவாங்க, மலை முகடுக்கு போயிட்டு அங்கே வழிபடுவாங்க. ஏன்னா திருவண்ணாமலையில் நீங்கள் எங்கே வழிபட்டாலும் அவரோட ஜீவ சமாதி நீங்கள் வழிபடுறதுக்கு சமம்னு ஒரு கூற்று. மக்களை இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயங்களை, முதன்மையான விஷயம், ஜீவ சமாதியை கூட கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு தான் நம்ம இருக்கோம். இந்த ரியாலிட்டி புரிஞ்சுக்குங்க. இந்த லெவல் தான் நாம மனுஷங்க. ஆனால் சில பேர் உருட்டுறது என்ன, சித்தர்கள் சொல்லிட்டாங்க அவ்வளோதான், உலக அழிவு, சென்னை அழிவுன்னு ஒரு போடு எக்ஸாக்டாக வருஷத்தோடு சேர்த்தே போடு போடுறாங்க. இந்தந்த வருஷம் இது நடக்கணும் அவங்க எழுதி வச்சுட்டு போயிருக்கலாம். மேபி தீர்க்க தரிசனங்கள் கோரக்கரோட புக்கெல்லாம் படிச்சிருப்பீங்க. ஆனால் இதை தாண்டி எக்ஸ்ட்ராவாக சில விஷயங்களை இன்சர்ட் பண்ணி இந்த உள்ளீடுகள் மூலமாக சிலரை நம்ப வைக்கிறதுலாம் தேவையில்லாத வேலை. ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், சித்தர் பாடல்கள் இருக்குல்ல, இதோட உண்மையான அர்த்தத்தை அவ்வளோ சீக்கிரம் புரிஞ்சிக்க முடியாது. பொதுவாக அந்த சித்தர்கள், அறிவாளிகள், ஞானிகள் பேசுறதெல்லாம் நமக்கு ஈஸியாக கன்வே ஆகாது, ஒரு மாதிரி குழப்பம். ஆனால் அந்த உண்மையான பொருள் தெரிஞ்சிருச்சுன்னா பா என்ன மாதிரி வார்த்தைகளை சொல்லியிருக்காரு அப்படின்னு தோணும். ஸோ சித்தர் பாடல்களும் அப்படிதான். மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், சித்தர்களோட மைண்ட் வாய்ஸ் இப்போ எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்களேன். எனக்கும் அந்த பயப்புள்ளிக்கு எந்த சம்மந்தம் கிடையாது, என் பேரை சொல்லி அவன் உருட்டிக்கிட்டு இருக்கான்னு இப்படி தான் அவங்களே நினைப்பாங்க. ஏன்னா இங்கே பேசுறது அப்படி பேசிக்கிட்டு இருக்காங்க. நாலாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், சித்தர்களோட பேரை சொல்லி ஏமாற்றிக்கிட்டு இருக்கவங்க பல பேர். நான் நேம் பண்ண விரும்பலை, நாங்கள் நிறைய பேரை பார்த்துருக்கோம் இந்த ட்ராவலில், அவ்வளோ பேர் ஏமாத்துறாங்க மக்களை. மக்களுக்கு என்னென்னா, அந்த ஒரு சித்தர் பேரை சொல்லிட்டாங்கன்னா அந்த சித்தரோட சீடரே இவர் தான் அந்த நம்ப ஆரம்பிச்சிடுறாங்க. கண்மூடித்தனமான பக்தி எப்போவுமே ஆபத்து மக்களே. அஞ்சாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், எது நடக்குமோ அது நடக்க தான் போகுது, எப்பயோ நடக்க போகிற அதை நினச்சி இப்போ பயப்பட வேணாம். ஸோ ஷோவோட ஆரம்பத்தில் சொன்னது தான், இந்த வருஷத்தோடு சென்னை காலி, கடலை ஃபுல்லாக மூழ்கிடும்னு இருக்காங்களே, ஒரு ஆழி பேரலே ஏற்பட்டால் கூட சென்னை ஒட்டுமொத்தமாக மூழ்கிடுமா என்ன? சிம்பிளாக யோசிங்க, உங்களுக்கே புரியும். ஸோ நடக்க போகிறத தடுக்க முடியாது, ஏன்னா இயற்கை சீற்றங்கள் அது எல்லாமே. அப்போ நடக்கும்போது நம்ம ஃபீல் பண்ணிப்போம், இப்போ நினச்சி பயப்பட வேணாம். ஏன்னா பயப்பட ஆரம்பிச்சுன்னா ஒவ்வொரு நாளும் வாழ்க்கையில் நரகமாக மாறிடும். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் மாயம் ஸ்டுடியோஸ் நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க.